பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஓப்பனிங்கில் வந்து நம்ம சித்தார்த் வந்து பேசுகிறாங்க. அவங்க வரப்போகிறாங்க, அதுக்கான சிம்டம்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிய போகுது அப்படின்னு சொல்லும்போது பூஜையெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்க ஆரம்பிக்குது. சாமி மேலே வந்து பூவெல்லாம் வந்து அப்படியே வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க. அப்படியே வந்து ஊதுபத்தி எல்லாமே வந்து அந்த இடத்துல பறக்குது. கற்பூரத்தை வந்து அப்படியே வந்து ஏர்லேயும் வந்து எரியுது. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். பூ வந்து மேலேருந்து எங்கேருந்து கொட்டுதுன்னே தெரில. இதெல்லாம் பார்த்தோன்னா தமனாலேருந்து எல்லோரும் வந்து ஆடி போயிட்டாங்க. பொம்மி நீ தானே இது மாதிரிலாம் மேஜிக் பண்ணிகிட்டு இருக்க, நான் உன்னை என்ன செய்கிறேன்னு மட்டும் பொறுத்து வந்து பாருன்னு தமனா வந்து கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு விஷயமே இல்லை. பொம்மியோட வாய்ஸ்க்கு பதிலாக கொஞ்சம் லைட்டாக வந்து பட்டி டிங்கரிங் பார்த்து வேறு குரலில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம பொம்மி அந்த இடத்துல. நான் வரத்துக்கு முன்னாடியே அந்த இடத்துல எல்லா வித்தையும் நான் காட்ட ஆரம்பிச்சிருவேன். நான் வந்ததுக்கப்புறமேட்டு என்னோடய மேஜிக் ஷோ உங்களுக்கு எல்லாருக்கும் புரிய வரும். இத்தனை நாளாக வந்து நீங்கள் இது மாதிரி விஷயத்தெல்லாம் கண்ணாலேயே பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் நான் வந்து இதெல்லாம் சூப்பராக வந்து செய்ய போகிறேங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க தமனா. வந்து இந்த வாய்ஸை வந்து கேட்டோன்னே என்னது இந்த பூஜை வந்து இருக்கலே வந்து ரொம்ப வந்து விசேஷமானதுன்னு சொன்னாங்க. ஆனால் பொம்மி வந்து பண்ணிட்டானா என்ன பண்ண முடியும், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மந்திரவாதிங்களாக இருக்காங்களா தமன்னாவோட அசிஸ்டண்ட், அவங்கள பார்க்குறதுக்காக போகிறாங்க. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இந்த வாட்டி உங்களோட ஹெட்டை வந்து கூப்பிட்டீங்களா, அதுக்கான பூஜையை தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணு தமனா, வெயிட் பண்ணு. இப்போ நாங்கள் பூஜையை வந்து கரெக்டாக பண்ணி முடித்தோன்னே இந்த பொருள்லாம் இருக்குல்ல இதெல்லாம் தூக்கி வந்து வானத்தில் போடுவோம். அவருக்கு வந்து இதை வந்து எடுத்துருவார். என்னது அவர் எடுப்பாரா, அவர் எங்கே இருக்கார், லட்சக்கணக்கான கிலோமீட்டர் தாண்டி இருக்காங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி பார்ப்போம்னு சொல்லி பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு கருப்புருவம் வந்து கூப்பிட்றாங்க. அப்படியே வந்து நிற்கிது. நம்ம தலைவருக்கு நாங்கள் செய்கிற பூஜையெல்லாம் தெரிஞ்சிருச்சா சொல்லு தெய்வமே அப்படின்னு சொல்லும்போது தெரிஞ்சிருச்சு. அவங்க அடுத்த பூஜையை வந்து பண்ண சொல்கிறாங்க. அந்த பூஜையை பண்ணோன்னே சாப்பாட்டை வந்து மேலே யாரில் தூக்கி போடுங்க, அவர் வந்து எடுத்துருவார். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், பொம்மையாவது ஆட்டுக்குட்டியாவது இனிமேட்டு எதுவுமே நடக்க போகிறதில்ல, நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷம் உச்சத்தில் வந்துருக்காங்க. அப்படியே வந்து பூஜையை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி சாப்பாடு பொருள்லாம் மேலே வந்து தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. அவர் வந்து அப்படியே ஏர்லேயே வந்து எல்லாத்தையும் வந்து வாங்குற மாதிரி சம மாயாச்சாலமாக காட்டியிருந்தாங்களே சொல்லலாம். நீங்கள் இப்போ பாருங்களேன், என்னென்னலாம் சாத்தியமாக ஆக முடியாதுன்னு நினச்சிங்களோ இத்தனை நாள் அது எல்லாமே வந்து சாத்தியமாக போகுது. இப்போ வாசலில் வச்சுருக்கிற நூற்றி எட்டு இதெல்லாம் கொஞ்சம் நேரத்தில் வந்து கருக போகுது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து சூப்பர், நம்ம இன்றைக்கி ஜெயிக்க போகிறோம் தமனா, அரை மணி நேரம் ஓடிடுச்சு தமனா, நம்ம ஜெயிக்கிறதெல்லாம் இருக்கிறக்கிட்டோம், நீ வந்து நல்ல விதமாக வந்து ஜெயிக்கிறத பார்க்கணும். பார்க்குறது மட்டும் இல்லாமல் எல்லாமே வந்து சிறப்பாக வந்து நடக்கணும் தான் நான் ஆசைப்படுவேன். நீயும் அதுக்கு தான் நீ ஆசைப்படுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. அந்த இதை வந்து சாப்பிட்டேன்னா நீ வந்து நல்ல விதமாக இருப்பல்ல. என்ன சித்தப்பா காமெடி பண்ணுறீங்களா, நான் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. கடைசி ஒரு நிமிஷத்துக்குள்ளே சாப்பிட்டா கூட எனக்கு எந்த பிரச்சனையும் வராது.
நான் வந்து பொழைச்சிருவேன். ஆனால் என்ன கொஞ்சம் கஷ்டப்படுவேன், இருந்தாலும் நான் கஷ்டப்படுறத கூட நான் தயங்கிக்காமல் ஏற்றுப்பேன். ஆனால் நான் ஜெயிக்கணுங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் பூஜையெல்லாம் பண்ணி அந்த இடத்துல பண்ணும்போது அண்டாவில் நிறையா தண்ணியெல்லாம் வச்சுருக்காங்க போல இருக்குது. அது ரெட் கலரில் இருக்குது. அப்படியே வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு அந்த இடத்துல. இதை பார்த்தாலும் வந்து அவர் வரப்போகிறாரு, இந்த இடமே வந்து கருப்பாக போகுது அப்படி இப்படின்னு மாயாஜாலமாக வந்து காட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பூஜை பண்ணுறதுக்காக வாசலில் வந்து நிற்கிறாங்க. கருப்பு கலரில் எல்லா இதுவும் வந்து மஞ்சள் கலரில் வந்து அந்த அம்மன் சிலை மாதிரி வச்சுருந்தாங்களே அது எல்லாமே வந்து கருப்பு கலரில் மாறிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பமும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராணி வந்து யோசிக்கிறாங்க, இது வரைக்கும் நாலு பேர் வந்தாங்க, நாலு பேர் வந்து என்ன தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லியிருக்கிறத பார்த்தா நிச்சயம் வரப்போகிறது பொம்மின்னு தானே என்னால் தெள்ள தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. அப்போனா நீ தான் எனக்காக வரியாக்கா, என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ அடுத்த பூச்சையிலையும் உன்னோட மாயாஜாலம் தான் நடக்க போகுது, சந்தோஷம்தான். ஆனால் மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா சிலையும் வந்து கற்பாகுதே, இப்போ நான் தெய்வ சக்தி வந்து தோற்று போதாங்கிற மாதிரி தான் நம்ம ராணி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சித்தார்த் இதெல்லாம் பார்த்தோன்னா கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. தமனா தான் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கா, கொல்ல போகிறதுல ஏதோ மந்திரவாதிகளை வச்சுக்கிட்டு என்னமோ காமெடி பண்ணிகிட்டு இருக்கா. அவள் பூஜை பண்ணுறதுனால தான் இங்கே இது மாதிரிலாம் ஆகுது. என்ன தமனா மேலே பழி போடலான்னு பார்க்குறியா? இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் தான் தமனா வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கா, அதை போய் இப்படி கேவலமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அவங்க வேறு டம்மி சாமியார், அவ வச்சுக்கிட்டே ஏதோ ஏதோ காசு செலவு பண்ணிகிட்டு இருக்கா தமனா. இதில் அவங்க பண்ணுறதுனால தான் இங்கே கருப்பாக வருதான், என்னம்மா இது அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மனோ. ஏய் நான் போகிறேன்டா, அங்கே மட்டும் சாமியார் வந்து ஏதாவது பண்ணி பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கேன், அவங்கள அடித்து நானே துரத்துனேன். உன்னை தாத்தா வந்து சொல்கிறாங்க, நீ போகாத சித்தார்த்து, நான் பார்த்துக்கிறேன், அவங்கள என்ன அடித்து துரத்தணும் அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தாத்தா மட்டும் கொல்ல போகிறதுக்கு போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் பொம்மி வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. கடவுளே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நிச்சயம் என்னை விட இரநூறு மடங்கு என்ன ஆயிரம் மடங்கு அந்த இது சக்தி வாய்ந்தது தான், எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு சக்தியை நீங்கள் தான் கொடுக்கணும், உங்கள் மேலே வச்சுருக்கிற மலை போல் நம்பிக்கையில் தான் நான் அங்கே போகிறேன், என்னை கைவிட்டுறாதீங்க, ராணி எப்படி இருந்தாலும் காப்பாற்றணும், அதுக்காக தான் நான் இந்த வாட்டி உங்கள்கிட்ட வந்து பணி வன்புடன் கேட்டுக்கொள்கிறேங்கிற மாதிரி சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வீட்டில் இருந்து தாத்தா வந்து கொல்ல போகிறதுக்கு போகிறாங்க. என்ன தமனா இங்கே காமெடி பண்ணிகிட்டு இருக்க, உன்னால தான் இங்கே வாசல் நடக்கிற பூஜையெல்லாம் தடை படுதுன்னு சொல்லி கண்ணா மின்னான்னு நம்ம தாத்தா வந்து இந்த மந்திரவாதிகளை எல்லாரையும் திட்டுறாங்க. மரியாதையாக வந்து இங்கேருந்து போங்கடா, இல்லைன்னு வச்சுக்கிங்க அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம தாத்தா. எக்ஸ்ட்ரானரிக்கு எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நான் நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக தான் செய்கிறேன், நீ எந்த விதமான பொய்யையும் சொல்ல வேணாம். இந்த குடும்பத்து மேலே எவ்வளோ பாசம் அன்பெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்து ராணிக்கு இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தாலே எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா? ராணிக்கு வந்து பூஜை எதுவும் நடக்கக்கூடாது, தடை பண்ணணும் தான் இது மாதிரி செஞ்சிட்டு இருக்க. நீ செய்கிறதுனால தான் அங்கே எல்லா சிலையும் கற்பாயிட்டே வந்துகிட்டு இருக்கு. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? இன்னும் பத்து நிமிஷம் அவகாசம், இந்த போலி சாமியாரெல்லாம் தூக்கி போட்டுரு வீட்டை விட்டு. திருப்பி இங்கே வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கேன், நான் வர மாட்டேன், சித்தார்த் தான் வருவான், அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எல்லாரும் உடனே வந்து வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. அவர் எப்படி இருந்தாலும் கட்டுக்குள்ளே கொண்டு வா அப்படின்னு சொல்லி தமிழா வந்து கஞ்சாடையில் வந்து பேசினோன்னே உடனே வந்து அவங்க என்னென்னமோ வந்து கூப்பிட்றாங்க. ஒரு கருப்பு கலரில் புகை வருது. அந்த புகை வந்து அப்படியே வந்து தாத்தாக்குள்ளே போக சொன்னோன்னே அவங்க அந்த மாதிரி பண்ணிடுறாங்க போல இருக்குது. அப்படியே வந்து இங்கே திரும்பி நிற்கிறாங்க. நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது தமன்னா வந்து அவங்க திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் தாத்தா இனிமேட்டு நடந்துப்பாங்க போல இருக்குது. தாத்தா வந்து இனிமேட்டு அவங்க தமன்னாவோட அசிஸ்டண்ட்டாக மாறிட்டாங்க அந்த கருப்பு கலர் புகைப்பட்டதுனால. ஒரு பக்கம் வேக வேகமாக சித்தார்த்தை பார்க்கலான்னு போகிறாங்க. என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல அந்த மந்திரவாதிங்கள்ட்ட சுமாரும் தொலைவில் தான் இருக்காங்க, ரொம்ப தூரத்தில் தான் இருக்காங்க. ஆனால் தாத்தா பேசுகிறது அவங்களுக்கு கேட்குது, அந்த மந்திரவாதி பேசுகிறது தாத்தாவுக்கு வந்து கேட்குற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நீங்கள் இனிமேட்டு என் கட்டுப்பாட்டில் தான் இருக்கீங்க, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று, நான் சொல்கிறத மட்டும்தான் நீங்கள் செய்யணும், சொல்லுங்கள், நீங்கள் சொன்னதை மட்டும்தான் நான் செய்வேங்கிற மாதிரி தாத்தா கிட்ட ஒரு பொருளை வந்து கொடுத்து அப்படியே வந்து அமுச்சு வைக்கிறாங்க போல இருக்குது. அந்த இடத்துல அப்படியே வந்து சித்தார்த்து பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். என்ன நடக்குதுன்னே தெரியலையேப்பா, நம்ம தோற்று போகிற போகிறோமா, எல்லாமே வந்து கருப்பு கருப்பாக ஆகிட்டே இருக்குது, சாம்பல் வேறு வந்துக்கிட்டே இருக்குது, இடமே வந்து கருப்பாகிற மாதிரி தெரியுது. ஆல்மோஸ்ட் வந்து இந்த தமன்னா வந்து ஒரு பூஜை பண்ணி ஒருத்தவங்களை வர சொல்கிறாங்களே, அவங்க வந்து அப்படியே மேலேருந்து கீழே வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க வர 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 தான் இது மாதிரி கருப்பு கலர் ஆகிற மாதிரி சூப்பராக காட்டியிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.